வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் முக்கிய தலைப்பு, நான்கு கோள்கள் ஒன்று கூடி ஒரு ராசிகளில் இருந்தால் அல்லது ஒரு ராசியில் இருந்தால் என்ன பலன்கள், இது விளக்கம். என்னென்ன கோள் கவனிங்க. சூரியன், செவ்வாய், புதன், குரு இந்த நான்கு கோள்களும் ஒரு ராசியில் இருந்தால் என்ன பலன் பாருங்க. சூரனாகவும் சூத்திரம் போன்ற விஷயங்களை சங்கிரகிக்கின்ற வாக்கியங்களை உண்டாக்குகின்றவனாகவும் மனையாளும் தனமும் இல்லாதவனாகவும் மிகவும் துன்பம் அனுபவிக்கின்றவனாகவும் தேக சஞ்சாரம் செய்கின்றவனாகவும் இருப்பான். அடுத்தது பாருங்க, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கோள்களும் ஒரு ராசிகளில் இருந்தால் அல்லது ஒரு ராசியில் இருந்தால் பரஸ்திரீகளிடத்தில் பிரியம் உள்ளவனாகவும் திருடுகின்றவனாகவும் ஒற்றுமையற்ற அவயங்கள் உள்ளவனாகவும் துர்ச்சன சுபாவம் உள்ளவனாகவும் பராக்கிரம் இல்லாதவனாகவும் இருப்பான். இந்த நாலு சேர்க்கை பார்த்துங்க. அடுத்தது சூரியன், செவ்வாய், புதன், சனி இவர்கள் ஒன்று கூடி ஒரு ராசியில் இருந்தால் என்ன பலன்? யுத்தம் செய்கின்றவனாகவும் வித்வானாகவும் குரூரனாகவும் நீசர்களை போன்ற நடவடிக்கைகள் உடையவனாகவும் கவிகளில் முக்கியனாகவும் ராஜாவாகவோ அல்லது மந்திரியாகவோ இருக்கத்தக்கவனாகவும் இருப்பான்.